ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நான் பார்த்துட்டுருக்கிறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் டிமார்ட்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்தா இந்த வீடு வந்துட்டு இப்போ சேலுக்கு அவைலபிளாக இருக்குது டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது வீட்டை சுற்றியும் செக்யூராக காம்பவுண்ட் வாலோட அவுட் சைடு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோடு அவைலபிளாக இருக்குது இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ் ரூம் எல்லாம் நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க போர் வசதி இருக்குது பூஜா ரூம் செப்ரேட்டாக கொடுத்துருக்காங்க குறைந்த வட்டியில் லோன் அரேஞ்ச் பண்ணி தருவேன் சொல்லியிருக்காங்க பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்கூலாகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோலாம் சந்திப்போம் தேங்க் யூ வீவர்ஸ்